எனக்கு நீதி வேண்டும், என்னை ஏமாற்றி தாலி கட்டிட்டாரு பிரபல தமிழ் சீரியல் நடிகை கண்ணீருடன் அதிர்ச்சி தகவலும் வெளியிட்டிருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சின்னத்திரை நட்சத்திரமாக பாத்தீங்கன்னா பொன்னி, பாண்டியன் ஸ்டோர் போன்ற சீரியல்கள்ல பிரபலமான ரெஹானா பேகம் தற்போது ஓட்டல் அதிபர் ராஜ்கண்ணனை எதிர்த்து பூந்தமல்லி போலீஸ் நிலையத்துல புகார் ஒன்று அளிச்சிருக்காங்க. காதலித்து திருமணம் செய்வதாக தீய நம்பிக்கையை கொடுத்து பின்பு பின்வாங்கியதாக அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இது குறித்து உருக்கமாக பேசிய ரெஹானா நீதிமன்றத்துல நீதிக்காக போராடப் போகிறேன் என்று கண்ணீருடன் தெரிவிச்சிருக்காரு. இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வளர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. போலீசார் இருவரையும் விசாரணைக்காக அழைத்து விசாரணையும் செய்து வராங்க. ரெஹானா பேகம் மற்றும் ராஜ்கண்ணன் ஆகியோர் தங்களது சட்டவாதிகளுடன் ஆஜராக விசாரணையின் போது பண பரிமாற்றம், நகை வழங்கல் போன்ற விவரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் இருவரும் இந்த பிரச்சனை நீதிமன்ற வழியில் தீர்க்க உறுதியளித்திருக்காங்க. போலீசார் அவர்களிடம் எழுத்துப்பூர்வமாக உறுதிமொழி பெற்று அனுப்பியும் வச்சிருக்காங்க. தற்போது ஜீ தமிழ் தொலைக்காட்சி தொடராக நடித்து வரும் ரெஹானா மீது ராஜ்கண்ணன் முன்னதாகவே நடிகை மற்றும் பண மோசடி புகார் அளித்திருந்திருக்காங்க. இந்த விவகாரம் சின்னத்திரை மற்றும் சமூக ஊடகங்களில் பரபரப்பையும் உருவாக்கியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.